அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இது எங்கள் வீட்டு குட்டீஸு அகமது யூசுஃபு, பா இன்னொரு பாப்பா பேர் அஃப்ரா ருமைசா. எங்கள் வீட்டு தோட்டம். காலையில் எந்திரிச்ச உடனே ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே இருக்குதுங்க. சரி, அதோட விலாக் எடுத்துருவோம் வீட்டு தோட்டத்தைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டே இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் வீட்டில் மா, பலா, வாழை, கொய்யா, சப்போட்டா, சீத்தா, அருநெல்லி, பெருநெல்லி, அவத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அத்திப்பழம், சக்கரை பழம் மரம், ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, வேப்ப மரம், நொச்சி, ஆடாதொடை, அப்படியே பப்பாளி, இப்படி நிறையா பழ மரம், மருந்து செடி எல்லாமே இருக்குது. கற்பூரவள்ளி, இப்படி நிறையா மரம் வளர்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். அறுவடை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கொய்யா, சப்போட்டா, வாழை, பப்பாளி இதுக மட்டும் அறுவடை பண்ணி சாப்பிட்றோம். ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ அதெல்லாம் நல்லா பூக்குது. கனகாமரமும் சீசனுக்கு பூக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சீத்தாவும் அல்ஹம்துலில்லாஹ் அறுவடை பண்ணுறோம். மாமரம் மட்டும்தான் இன்னும் காய்க்கவே இல்லை. பலா மரமும் காய்க்கலை. அதெல்லாம் வச்சு கொரோனாவில் வச்சது செடியாகவே இருக்குது. சீக்கிரத்துலேயே எந்திரிக்க மாட்டேங்குது அந்த செடியெலாம். இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். முருங்கை மரம் வந்து நல்லா காய்க்கும். ஆனால் சிறுநெல்லி நிறையா கா அந்த அரும் அருநெல்லிக்காய் வந்து நல்லா காய்க்குது. பெருநெல்லி வந்து காய்க்கவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் எதுவும் காய்க்குதா என்னன்னு தெரியலை. எல்லா பழ மரமும் முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கேன். ஒரு ஆ ஏழு வகை எட்டு வகை பழ மரம் நிற்கிது. கீரை என்று பார்த்தாக்கா அவத்திக்கீரையும் முருங்கைக்கீரை மட்டும்தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். முருங்கைக்காயும் நிறையா காய்க்கிது. அதுவும் அறுவடை பண்ணிடுவோம் சீசனுக்கு தகுந்த மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ். கத்தாழை, வெத்தலை அந்த மாதிரி செடியெலாம் வச்சுருக்கு. கருவேப்பிலை செடி.
பன்னெண்டு சென்ட் இடத்துல எவ்வளோக்கு வைக்க முடியுமோ எல்லாமே வச்சுருக்கு. தென்னை கன்று ரெண்டு வச்சு இன்னும் காயெல்லாம் தரல, ரெண்டு மரமாக இருக்குது. கோழியும் நிறையா வளர்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பத்து கோழி இருக்குது. அதில் அஞ்சு வெடை இருக்குது, அஞ்சு கோழியாகவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். பப்பாளி மரமும் அறுவடை பண்ணிடுவோம், சீசனுக்கு தகுந்த மாதிரி வந்துடும். மருதாணி இருக்குது, சிவப்பு கொய்யாவும் இருக்குது, வெள்ளை கொய்யாவும் இருக்குது. ரெண்டுமே அறுவடை பண்ணுவோம் சீசனுக்கு தகுந்த மாதிரி. எல்லாமே ஓன் யூஸ் வீட்டுக்கு தான், சாப்பிட்றதுக்கு. யாருக்காவது காய் நிறையா இருந்தால் சும்மா கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முட்டை மட்டும் கோழி இட்டுச்சுன்னா யாரும் கேட்டாங்கன்னா கொடுப்போம். ஒரு முட்டை பதினஞ்சு ரூபான்னு கொடுப்போம். மீதிலாம் நாங்கள் வீட்டு யூஸ்க்காக தான் வளர்க்குறோம். யார் தேவைன்னு கேட்டாக்கா நிறையா இருந்துச்சுன்னா கொடுப்போம். இல்லாட்டி எங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கே சாப்பிட்ருவோம். மகளோட பிள்ளை ரெண்டு இருக்குது, அதுக்கும் கொடுத்து விடுவோம். மகனோட பிள்ளை ரெண்டு இருக்குது, அதுக்கும் கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். கோழியும் நாங்கள் நாங்களே வளர்த்து வேணுன்னா அறுத்து சாப்பிட்டுக்குவோம். இது வீட்டு தோட்டம்தான், எங்கள் வீட்டு தோட்டம்தான். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ நல்லா இருக்கா என்னன்ட்டு. நான் வீடியோ போட்டால் வியூஸே போக மாட்டேங்குது, அதனால தான் பெரும்பாலும் நான் போடுறது இல்லை. அந்த பிரண்டை செடியும் நான் எங்கள் வீட்டில் தான் நட்டு வச்சு வளருது. துவையெல்லாம் அரைச்சிக்குவோம் பிடுங்கி. அல்ஹம்துலில்லாஹ். வீட்டில் மருந்து செடியும் வச்சுருக்கோம். இந்த கற்பூரவள்ளி, வெத்தலை, பிரண்டை, இதெல்லாம் முள் முருங்கை இருக்குது. அதெல்லாம் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ். தோட்ட வீடியோட இந்த ஸ்ட்ரீமரும் வாங்கியிருக்கோம். மீஷோவில் தான் வாங்கினோம், ஆன்லைனில். நல்லாயிருக்கு. மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சு இன்றைக்கி எடுக்கலை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதை இப்போ போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ். மீன் வறுத்தது அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடும்போது அதை வீடியோ எடுத்து வச்சு இப்போ போடுறேன். நல்லா இருந்துச்சு மீன் குழம்பு மீன் வறுவலுக்கும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் போ பண்ணுங்கள்.